Back to my channel Kovai Karthick officially.
நான் கொஞ்ச நேரத்துல வரேன்.
So ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லைவ். வாங்க, யாரெல்லாம் வரீங்கன்னு பார்த்துட்டு யாராவது வந்தீங்கன்னா ஆரம்பிப்போம்.
இந்த மீனா வர வர ரொம்ப மிரட்ட ஆரம்பிச்சிட்டா. இதுக்கு மேல விட்டா கண்டிப்பா உண்மையை சொல்லிடுவா. அதுக்குள்ள மனோஜ் கிட்ட எப்படியாவது உண்மையை சொல்லிடணும். கண்டிப்பா அவன் என்ன புரிஞ்சுக்குவான்.
ஆமா மீனா,
அவர் வந்துட்டாரா மாமா?
இன்னும் வரலையே. இப்பதான் ஃபோன் பண்ணான். ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, இப்ப வர்றேன்னு சொன்னான்.
ஆமா மாமா, என்னையும் அவர் தான் போன் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னாரு.
என்ன விஷயமா?
எனக்கும் தெரியலையே மாமா.
மா,
வாடா மனோஜ், என்ன சீக்கிரமா வந்துட்ட?
முத்து எங்கம்மா?
அவனை எதுக்குடா நீ கேக்குற?
அவன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா?
நீயும் முக்கியமான விஷயம் சொல்ற, என்ன விஷயமா?
ஒரு நல்ல விஷயம் தான்மா. ஆனா அவன் ஒத்துப்பானான்னு தான் எனக்கு தெரியல. நீ தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்.
அப்படி என்னடா விஷயம்?
மனோஜ், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் வா.
என்ன ஆளாளுக்கு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? மனோஜ் கிட்ட நீ என்ன பேசணும்?
மனோஜ், கொஞ்சம் வா, பேசணும்.
இருங்க மம்மி, முதல்ல இந்த விஷயத்தை பேசி முடிச்சிடலாம். அம்மா, அப்பா கிட்ட நீ சொல்லி முத்துக்கிட்ட பேச சொல்லுமா.
முதல்ல நீ விஷயத்த சொல்லுடா.
கிரிஷ தத்து கொடுக்கணுமா?
ஆ?
என்னது, தத்து கொடுக்கணுமா?
ஆமாப்பா, என் பிஏக்கு தெரிஞ்சவங்க லண்டன்ல இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லையா? கிரிஷ பத்தி சொல்லியிருக்காங்க.
என்ன குறை ஏன் போறப்பு, அத்தனைக்கும் நான் பொறுப்பா, என்ன சுத்தி யார் இருக்கா,
ஆண்டி, அவங்க ஏதோ லண்டன்ல இருக்கிறவங்க சொந்தக்காரங்க ஆண்டி.
உன்னை சுத்தி வாரேன், கேட்டதையும் தாரேன், கண்ணால் ஒரு சோழி போட்டு உசுர
இந்த மாதிரி குழந்தை வேணும்னு தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மனோஜ் தான் தத்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காரு.
இருபத்தஞ்சு லட்சமா?
கொண்டு காத்தோட போறேன் தங்கமே தங்கமே தங்கமே.
ஆமாமா, அவங்களுக்கு தேவை ஒரு குழந்தை. இந்த கிருஷி சும்மாதான் இருக்கான். அவனை கொடுத்தா இருபத்தஞ்சு லட்சம் பணம் வரும். எனக்கும் பெரிய உதவியா இருக்குமா. கிருஷிக்கும் நல்ல லைஃப் கிடைக்கும்.
ஏண்டா அவனுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுப்பாங்களா?
ஆமாமா, அது வந்தா என் கடன் எல்லாத்தையும் அடைச்சிருவேன். அப்பா கொடுத்தது, அப்புறம் நான் செட்டில் பண்ண போக மீதி கடன் பன்னெண்டு லட்சம் ரூபா பினான்சியலுக்கு, ஆறு லட்சம் ரூபாய் வீட்டுக்கு, ஒன்பது லட்சம் ரூபாய் ஷோரூம் செலவுக்கு, அப்புறம் உங்களுக்கு ரெண்டு லட்சம், எனக்கு ரெண்டு லட்சம்.
ஏய், என்னடா இது? ஒரு குழந்தைய விற்கிறதுக்கு வேலை பேசிட்டு இருக்க. உனக்கு மனசாட்சியே இல்லையா?
கிருஷி விட்டுதான் நீங்க உங்க கடனை எல்லாம் அடைப்பீங்களா? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா உங்களுக்கு?
இதுல எதுக்கு அவன் லண்டன்ல போய் இருக்க போறான். நீங்க உங்க புருஷன் அவன் லண்டனுக்கு அனுப்ப முடியுமா? பா, அவன் லைஃப் நல்லா இருக்கும் தான்.
நான் சொல்றேன்.
ஐயோ, அவன் வாழ்க்கைய பத்தி யோசிக்கல, வரப்போற பணத்தை பத்தி தான் யோசிக்கிறேன். இப்படி ஒரு குழந்தைய வச்சு வேலை பேசுற வேலையெல்லாம் வச்சுட்டேன்.
என்னப்பா இது? ரிஷிக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கதான் நான் சொன்னேன்.
ஆ வாங்க ரவி.
முத்து வந்துட்டானா நீ?
முக்கியமான விஷயம் பேசணும்னு உங்களே வர சொன்னாரா?
ஆமா நீ, அதனால ஸ்ருதியும் கூப்பிட்டு வந்தேன்.
என்ன இவன்?
இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில வந்து ஒரு செம்ம சீனு. கல்யாணியோட மேட்டர் வந்து வெளியே தெரிய போகுது. அதாவது ரோஹிணியோட விஷயம் வந்து இன்னைக்கு எல்லாத்துக்கும் வெளியே தெரிய போகுது. அதனால முத்து என்ன பண்ணிருக்காப்புலன்னா, எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான்.
மனோஜ் என்ன தப்பு பண்ணீங்க? ஏன் ஸ்ருதி மனோஜ் கிட்ட போய் அப்படி கேக்குறீங்க? இல்ல யூஸ்வலாவே முத்து இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசணும்னு சொன்னாலே தப்பு பண்ணாதானே சொல்வாரு, அதனாலதான் கேட்டேன்.
ஸோ அதான் எல்லாருமே வந்து என்ன என்னன்னு காத்திருக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸ் பத்தி பேசலாம்னு கூப்பிட்டு சிறகடிக்க ஆசையை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆஹ்
சுத்திக்கிட்டு இருக்கேன். நானும் எதுவும் பண்ணலப்பா.
அப்போ வேற என்ன விஷயமா இருக்கும்?
அதான் முத்து வந்து சொல்றேன் நான். அதுக்குள்ளார ஆளாளுக்கு ஒரு முடிவுக்கு வராது.
நான் சுத்தி வாரேன், கேட்டதெல்லாம் நான் தாரேன், கண்ணால் ஒரு செய்தி கேட்டு உதிர கொண்டு காத்தோட போறேன் தங்கமே
சிறகடிக்க ஆசை வழங்குபவர்கள் இந்தியாவின் நம்பர் ஒன் டீலர் Vasanthan Co, co-presented by Powered by K A G Tiles மற்றும் Gallantly, powered by Sebring Xavier மற்றும் Viva hundred years celebration.
தங்கமே என்பது தங்கமே.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
இந்த வீட்டுக்குள்ள மீண்டும் வந்திருக்கும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கும் ஒரே கேள்வி, இந்த நபரை விட நான் ரொம்ப டிசர்விங். சாண்ட்ரா, நான் பார்த்த சாண்ட்ரா நீங்க கிடையவே கிடையாது. உங்களை விட நானே பெட்டர்.
இன்னைக்கு பிக் பாஸ்ல வந்து ரம்யாவும் அப்சராவும் உள்ள வராங்க. ஸோ இதுக்கு ஆல்ரெடி இருந்தப்பவே ஒன்னத்தையும் இப்ப என்ன ம்ன்னு தெரியல, பார்ப்போம் பொறு பொறுத்திருந்து. பட் உள்ள வந்தவங்களே வந்து வியானா பரவாயில்ல, நம்ம எது எதிர்பாராததை எதிர்பாருங்கள்ன மாதிரி ஏதோ ஒண்ணு பண்றாப்புல. பிரவீன் எப்பவும் போல நம்ம பேப்பர் ரவுடி, சும்மா யாரு வந்து சளைக்கிறாங்களோ சளைச்சவங்ககிட்ட போய் அவன் வீரத்தை காமிப்பான். அவன் ராகாவலி முப்பத்தி மூணு நாள் எலிமினேட் ஆகிட்டு போனான். போகும்போது என்ன ஒரு மென்டாலிட்டியோட போனானோ அதோ அதே ஒரு மென்டாலிட்டியோ மென்டாலிட்டியில தான் இப்பவும் இருக்கிறான். திவாகர் பாட்டுக்கு அது பாட்டுக்கு அது இருக்கு, அந்த அது உள்ள வந்துச்சு, அதோட வேலையை அது செய்யுது. மதிய மரியாதையா என் திவாகரத்தை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் வந்து மரியாதை இல்லாம பேசி நான் பார்க்கலங்க. அக்கா சொல்லி, அண்ணன் சொல்லி, சாண்ட்ரா அக்கா, அந்த மாதிரி வினோத் சார் அப்படின்னு சொல்லி தான் பேசுறாப்புல. ஆனா திவாகரை ட்ரீட் பண்றது சரியில்லை இவனுங்கெல்லாம். ஸோ அது எனக்கு பர்சனலா எனக்கு பிடிக்கல. ஸோ நீங்கெல்லாம் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ். நீங்க யாரோ ஒருத்தர் வரீங்க போறீங்க வரீங்க போறீங்க, ஏதாவது பேசலாம்ல.
ஃபினிஷிங்கோட லாங் லைஃப் அட்ராக்டிவா இருக்கணும். இந்த மாதிரி பெஸ்ட் குவாலிட்டியில ஒரு செயின் உட்பட எந்த டிசைன்ல செயின் வாங்கினாலும் ஜுவல்லோட V A three point nine nine percent முதல் செவன் பாயிண்ட் நைன் நைன் பர்சன்ட் வரை மட்டும்தான். தரமும் விலையும் எப்போதும் உங்களுக்கு.
Naga rava, high quality wheat, double roasted. மாசம் மாசம் ஐம்பது லட்சம் ஃபேமிலி யூஸ் பண்றாங்க.
Nagarama, the largest producer in South India.
நாகானா நம்பலாம்.
ஷேவ் பண்றதுக்கு முன்னாடி டப்பாவை படிக்கணும்.
அப்படியா?
சரி, யாரும் வர மாதிரி தெரியல.
உங்க டப்பாவை டபுள் படிங்க.
லைவ் நான் கட் பண்றேன்.
பெயின் படிக்க மாட்டேன். லெமன் கூடுதலாக மனமடங்க. ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்டோட எனி கலர் ஒன் பிரைஸ். இதனால சேமிப்பு.
டப்பாவை படிங்க, பணத்தை சேமிங்க.